திமுக கூட்டணியில் கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு சுமூகமாக முடிவடைந்த நிலையில் இருபது நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுகவே போட்டியிடும் என அதன் தலைவர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடன் திமுக தொகுதி பங்கீட்டுக் குழு ஆலோசனை நடத்தியது. மார்க்சிஸ்ட் கட்சி சார்பில் அதன் மாநில செயலாளர் Balakrishnan, G Ramakrishnan, T K Rangarajan, DMK சார்பில் அதன் தலைவர் மு க ஸ்டாலின், பொருளாளர் துரைமுருகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த பேச்சுவார்த்தையில் திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்குவது என ஒப்பந்தம் கையெழுத்தானது. இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவு அளிக்கப்படும் என மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தெரிவித்தார்.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களோடு வந்து தெரிவித்தோம். அந்த அடிப்படையில் அந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழக தலைவரோடு நடைபெற்ற அந்த உரையா கலந்துரையாடலில் இரண்டு தொகுதிகளுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டு உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
தொடர்ந்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தலைமையிலான அந்த கட்சியினர் திமுக தொகுதி பங்கீட்டுக் குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் மதிமுகவுக்கு ஒரு மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை இடமும் ஒதுக்கப்படும் என மு க ஸ்டாலின் வைகோ இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. இருபத்தி ஓரு சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் எப்போது அறிவிக்கப்பட்டாலும் திமுக கூட்டணிக்காக மதிமுக பாடுபடும் என்று வைகோ தெரிவித்தார்.
தேர்தல் தொகுதி உடன்பாடு குறித்து கலந்து பேசியதில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தில் நாடாளுமன்ற தொகுதி ஒன்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன் மாதம் நடைபெறவுள்ள மாநிலங்களவை தேர் உறுப்பினர் தேர்தலில் ஒரு உறுப்பினரும் பங்கிட்டுக் கொள்வதென முடிவு செய்யப்பட்டது.
மதிமுக வேட்பாளர் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவாரா என்ற கேள்விக்கு வைகோ பதிலளிக்க மறுத்துவிட்டார். மதிமுகவுக்கு வழங்கப்பட்ட ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு வைகோவையே தேர்வு செய்ய அதிகம் வாய்ப்புள்ளது. வரும் ஜூன் மாதம் தமிழகத்திலிருந்து மாநிலங்களவையின் ஆறு உறுப்பினர்களுக்கு நடக்கவுள்ள தேர்தலில் வைகோ தேர்வு செய்யப்பட்டால் சுமார் இருபத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து அவர் மாநிலங்களவை செல்ல வாய்ப்புள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு முதன் முதலாக மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட வைகோ தொடர்ந்து பதினெட்டு ஆண்டுகள் திமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது மக்களவைத் தேர்தலில் சிவகாசி தொகுதியிலிருந்து மக்களவை உறுப்பினராக வைகோ தேர்ந்தெடுக்கப்பட்டார். அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்த திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியது போக தற்போதைக்கு இருபது மக்களவைத் தொகுதிகளில் திமுக போட்டியிடும் சூழல் ஏற்பட்டிருப்பதாக கூறினார்.
புதுவை உள்ளிட்ட சேர்த்து பத்து தொகுதிகள் காங்கிரசுக்கு, மற்ற கட்சிகளுக்கு பத்து தொகுதிகள் என்ற அடிப்படையில் இருபது தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக திராவிட முன்னேற்றக் கழகம் இருபது தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கிறது.
கூட்டணி கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்பது வரும் ஏழாம் தேதிக்கு பிறகு அறிவிக்கப்படும் என்றும், விருதுநகர் பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சித் தலைவர்கள் அனைவரும் பங்கேற்க வாய்ப்பில்லை என்றும் மு க ஸ்டாலின் கூறினார். திமுக கூட்டணியில் மனிதநேய மக்கள் கட்சிக்கு இந்த முறை எந்த தொகுதியும் ஒதுக்கப்படவில்லை. அதன் தலைவர் ஜவாஹிருல்லா திமுக தலைவர் மு க ஸ்டாலினை சந்தித்து பேசியும் எந்தவித உடன்பாடும் ஏற்படவில்லை. திமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போதுள்ள நிலவரப்படி திமுக இருபது மக்களவை தொகுதிகளில் போட்டியிடுகிறது. காங்கிரசுக்கு பத்து தொகுதிகளும், விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா இரண்டு தொகுதிகளும், மதிமுகவுக்கு ஒரு மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை இடமும் ஒதுக்கப்பட்டுள்ளன. இவை தவிர இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி ஆகியவற்றுக்கு ஒதுக்கப்பட்ட தலா ஒரு தொகுதிகளில் அந்த கட்சிகளின் வேட்பாளர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட உள்ளனர். அதிமுக கூட்டணியில் இடம்பெறும் கூட்டணி கட்சி தலைவர்கள் பிரதமர் தலைமையிலான நாளைய கூட்டத்தில் பங்கேற்க உள்ளதாக கூறப்படும் நிலையில் தேமுதிகவுடனான கூட்டணி தொடர்ந்து இழுபறியில் உள்ளது.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள கூட்டணி கட்சிகளுடனான பேச்சுவார்த்தையை முதலில் தொடங்கியது அதிமுக தான். பாஜக, பாமக, என்ஆர் காங்கிரஸ், புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி என அடுத்தடுத்து கட்சிகளை சரிகட்டிய அதிமுக தேமுதிகவுடன் மட்டும் தற்போது வரை பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் நேற்று விஜயகாந்தை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசிய போதும் எந்த பலனும் இல்லை. இருப்பினும் தேமுதிக தங்களது கூட்டணிக்கு வரும் என அதிமுகவும் அதன் கூட்டணி கட்சி தலைவர்களும் கூறி வருகின்றனர்.
கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்து உறுதியாக மேடையில் அமர்வார்கள்.
இல்ல, அதான் விஜயகாந்த் அதில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
ஓகே, அதான் சொன்னேன், உறுதியாக வருவார் என்று துணை முதலமைச்சர் சொன்னது தான் நான் மீண்டும் ரீஇட்ரேட் பண்ணுறேன்.
அந்த மேடை.
உறுதியாக வருவார். ஓகே.
சில நேரங்களில் அவருக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை நடப்பதற்கும் நேற்றைய தினம் அவர்கள் உடல்நிலையை விசாரிப்பதற்கும் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அவர்கள் சற்று கால அவகாசம் எடுத்துக்கொள்கிறார்கள். நல்ல செய்தியாகத்தான் வரும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
தேமுதிக எங்கள் கூட்டணிக்கு வந்தால் அதை நாங்கள் வரவேற்போம், வர வேண்டும் என்று எங்களுடைய எண்ணம்.
இந்த நிலையில் கோயம்பேட்டில் உள்ள தலைமை அலுவலகத்தில் தேமுதிக நிர்வாகிகளுடன் விஜயகாந்த் ஆலோசனை நடத்தினார். பிரேமலதா விஜயகாந்த், எல் கே சுதீஷ், பார்த்தசாரதி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். அப்போது கூட்டணியை இறுதி செய்வது தொடர்பாக கட்சி நிர்வாகிகளிடம் விஜயகாந்த் கருத்து கேட்டதாக கூறப்படுகிறது.
சென்னையை அடுத்த வண்டலூரில் நாளை மாலை அதிமுக பாஜக கூட்டணியின் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. பிரதமர் மோடி பங்கேற்கும் இந்த கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்களும் பங்கேற்க உள்ளனர். ஆனால் தேமுதிகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தை மட்டும் முடிவுக்கு வராமல் உள்ளதால் விஜயகாந்த் பங்கேற்பாரா என்பது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் நாளை காலையில் உடன்பாடு ஏற்பட்டு மாலையில் விஜயகாந்த் கூட்டத்தில் பங்கேற்பார் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது வரை அதிமுக கூட்டணியில் பாமகவுக்கு ஏழு, பாஜகவுக்கு ஐந்து, என்ஆர் காங்கிரசுக்கு ஒன்று, புதிய தமிழகம் கட்சிக்கு ஒன்று, புதிய நீதி கட்சிக்கு ஒன்று என மொத்தம் பதினைந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. எஞ்சிய இருபத்தி ஐந்து தொகுதிகளை வைத்துள்ள அதிமுக தேமுதிக உடனான கூட்டணி பேச்சுவார்த்தை நிறைவடைந்த பிறகு அதிமுக எத்தனை தொகுதிகளில் போட்டியிடும் என்பது தெரியவரும்.
முகநூல் மூலம் பழகி பொள்ளாச்சியில் இளம் பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் திருநாவுக்கரசு என்பவரை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் வசிக்கும் ஒரு கும்பல் நடத்திய காம வேட்டையில் பள்ளி கல்லூரி மாணவிகள், பணிக்குச் செல்லும் பெண்கள் என நூற்றுக்கணக்கானோர் பாலியல் துன்புறுத்தலுக்கு இரையாகியுள்ளனர். அந்த கும்பலால் பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் துணிச்சலாக அளித்த புகாரின் மூலம் இந்த சம்பவம் வெளி உலகிற்கு தெரிய வந்துள்ளது. காரில் கடத்தி பாலியல் துன்புறுத்தல் அளித்ததாக இளம்பெண் அளித்த புகாரின் பேரில் சபரிராஜன், சதீஷ், வசந்தகுமார் ஆகிய மூன்று இளைஞர்கள் பிடிபட்டனர். பின்னர் அவர்கள் அளித்த தகவலின் பேரில் செந்தில், பாபு, மணிகண்டன், வசந்த் ஆகிய மேலும் நான்கு பேர் பிடிபட்டனர். ஆனால் இந்த சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் திருநாவுக்கரசு தலைமறைவாகவே இருந்து வந்தார். அது மட்டுமின்றி தமது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய அரசியல் பிரமுகர்களின் பெயரை வெளியிட உள்ளதாகவும் கூறியதால் கோவை மாவட்ட அரசியலில் பதற்றம் ஏற்பட்டது. குறிப்பாக ஆளும் கட்சியை சேர்ந்த சிலருக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்பட்டதால் எதிர்க்கட்சியான திமுக இவ்வழக்கு விசாரணையை துரிதப்படுத்த போர்க்கொடி தூக்கியது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியும் மாதர் சங்கமும் குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரி போராட்டத்தில் குதித்ததால் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்தது. தொடர்ந்து மற்றொரு வீடியோவை வெளியிட்ட திருநாவுக்கரசு தன் மீது தவறில்லை என்றும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் தாமாக காவல் நிலையத்தில் சரணடைய உள்ளதாகவும் கூறியிருந்தார். இந்த நிலையில் பொள்ளாச்சி அருகே மகினாம்பட்டி பகுதியில் திருநாவுக்கரசை தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவர் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது பொள்ளாச்சி நடந்த சம்பவம் மட்டுமல்ல, இவர்களுக்கு ஜாமீன் வெளிவந்தால் இன்றைக்கு பொள்ளாச்சி, நாளைக்கு வேறொரு பகுதிக்கு சென்று இதே பணிகளைத்தான் இவர்கள் செய்வார்கள். இவர்களை கடுமையாக தண்டிக்கின்ற வகையில் மனச்சாட்சி உள்ள எந்த ஒரு வழக்கறிஞரும் தமிழ்நாடு முழுவதும் இவர்களுக்கு நீ விடுதலை கோரியோ ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்யக்கூடாது.
வந்து இவங்களை வந்து சிபிசிஐடி அது ட்ரீட்மெண்ட் வேற விதமாக கொடுத்தா தான் இவங்களை வந்து உண்மை வெளியே வருது. இதில் வந்து பின்னாடி வந்து நிறைய அரசியல் சர்வ கட்சிகளும் வந்து இதில் இன்வால்வ் இன்வால்வ் இருக்கிறதா எங்களுக்கு தெரிகின்றது. அதனால் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் திருநாவுக்கரசு சிக்கியிருப்பதால் இந்த சம்பவத்தில் அரசியல் பின்னணி உள்ளதா போன்ற முக்கிய தகவல்கள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கைது செய்யப்பட்ட திருநாவுக்கரசிடமிருந்து கைப்பற்றப்பட்ட செல்போன்களில் எந்த வீடியோவும் இல்லை என்றும் நான்கு பேருக்கு மட்டுமே இதில் தொடர்புள்ளதாக அவர் வாக்குமூலம் அளித்ததாக டிஎஸ்பி ஜெயராமன் தெரிவித்துள்ளார்.
நாலு பேர் மட்டும் சம்பந்தப்பட்டுள்ள, வேறு யாரும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லியுள்ளார்.
ஏராளமான
வீடியோலையும் அவர் கைப்பற்றப்பட்ட செல்போன்லையும் வேறு எதுவும் இல்லை.
ஏராளமான வீடியோக்கள்லாம் பிடிக்கப்பட்டிருந்ததா சொல்லணும். நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் வீடியோக்கள்.
அப்படி ஒன்றும் இல்லை. அது லேபுக்கு அனுப்பப்பட்டு அப்படி ஏதாவது இருந்தால் அது நடவடிக்கை.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் அமைச்சர் எம் சி சம்பத்தின் ஆதரவாளர்களும் சட்டமன்ற உறுப்பினர் சத்யா பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களும் பரஸ்பரம் குற்றம் சாட்டி சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த உட்கட்சி பூசல் அதிமுகவிற்கு மக்களவைத் தேர்தலில் பின்னடைவை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது.
கடலூர் மாவட்டத்தில் அமைச்சர் எம் சி சம்பத்திற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அருண்மொழித்தேவனுக்கும் அரசு பணிகளுக்கு ஒப்பந்தம் எடுப்பதில் மோதல் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் அமைச்சர் எம் சி சம்பத் தலைமையில் ஒரு கோஷ்டியும், கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அருண்மொழித்தேவன் தலைமையில் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரகாசி, சிதம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் பாண்டியன், காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் முருகுமாறன், பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் சத்யா பன்னீர்செல்வம் ஆகியோர் ஒரு கோஷ்டியாகவும் செயல்பட்டு வருகின்றனர். அமைச்சர் தலைமையிலான விழாக்களில் அருண்மொழித்தேவனும் அவரது ஆதரவு எம்பி எம்எல்ஏக்களும் பங்கேற்பதை தவிர்த்து வந்தனர். இதேபோல் எம்பி எம்எல்ஏக்களின் விழாக்களுக்கு அமைச்சருக்கு அழைப்பு விடுக்கப்படுவதும் இல்லை. இந்நிலையில் நேற்று சட்டமன்ற உறுப்பினர் சத்யா பன்னீர்செல்வம் தலைமையில் உறையூர் கிராமத்தில் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் அருண்மொழித்தேவன் பங்கேற்க வந்தபோது அமைச்சர் எம் சி சம்பத் ஆதரவாளர்கள் வழிமறித்ததாக கூறப்படுகிறது. இதை பார்த்த சத்யா பன்னீர்செல்வம் தரப்பினரும் கொந்தளிக்கவே பின்னர் பேசிக்கொள்ளலாம் என கூறி இருவரையும் அருண்மொழித்தேவன் சமாதானம் செய்துள்ளார். அதையும் மீறி தொரப்பாடி அதிமுக அலுவலகத்திற்குள் புகுந்த சத்யாவின் கணவர் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் அங்கிருந்தவர்களை தாக்கினர். எதிர்த்தரப்பும் பதில் தாக்குதல் நடத்தவே அந்த இடமே போர்க்களமானது. இந்த தாக்குதலில் அமைச்சரின் ஆதரவாளர்கள் பதினைந்து பேர் காயமடைந்ததால் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தங்களை தாக்கியது சத்யா பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள்தான் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
கோவிந்த வந்து இரும்பு பைப்புங்க, அதை அடித்து அந்த முட்டி ஒடிஞ்சு போச்சு, இடது பக்கத்து முட்டி ஒடிஞ்சு போச்சு. ஆனந்த இவன் கோவிந்த கோவிந்தன் வந்து முடிச்சு வச்சு அந்த விஷ்ணுபிரியா வீட்டுக்காரர், அதாவது எஸ்ஐனுடைய வீட்டுக்காரர் ராமகுமார், அவன் விட்டாங்க ஒரு உதை, ரைட் சைடில் அடிங்க, என்ன இது டெஸ்ட்டுக்கு போனால் தான் வந்தால் தெரியுன்றாங்க. அந்த மாட்டு ரமேஷாங்க அவன் போட்டு என்ன அடியோ தண்டமா அடிக்கிறாங்க. இவ்வளவுக்கும் காரணம் சத்யா பன்னீர்செல்வம் அவங்க வீட்டுக்காரரை கிளப்பி அனுப்பி இருநூறு பேரோட, அதுவும் பண்ருட்டிக்கும் புதுப்பேட்டைக்கும் அஞ்சு கிலோமீட்டர்ல வந்து எங்களை தேடி வந்து உதைக்கிறாங்க.
சத்யா பன்னீர்செல்வம் உள்ளிட்டோரை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி அமைச்சர் எம் சி சம்பத்தின் ஆதரவாளர்கள் இன்று சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதே சமயம் அமைச்சர் எம் சி சம்பத் அதிமுகவிற்கு எதிராக செயல்படுவதாக கூறி சத்யாவின் ஆதரவாளர்களும் மறியல் நடத்தினர்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அமைச்சராக இருந்து கொண்டு கட்சி வளர்ச்சிக்கோ கழக வளர்ச்சிக்கோ அவர் நிச்சயமா பாடுபடவில்லை. மாற்று கட்சிக்காக வளர்ச்சிக்கு தான் பாடுபட்டு கொண்டு இருக்கிறார். அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் இதை விசாரித்து அவர் உடனடியாக பதவியிலிருந்து இறக்கம் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான கழகத்தோடு கூட அத்தனை பேர் எண்ணத்தை தான் நான் இங்கே நான் சொல்றேன், என்னுடைய எண்ணம் மட்டும் இல்லை.
இருதரப்பிலிருந்து யார் மக்களவைத் தேர்தலுக்கான உறுப்பினராக அறிவிக்கப்பட்டாலும் எதிர்த்தரப்பினர் தேர்தல் பணியாற்றுவார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஒருவேளை கூட்டணி கட்சிக்கு கடலூர் தொகுதி ஒதுக்கப்பட்டாலும் இருதரப்பும் இணைந்து கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பார்களா என்பது சந்தேகம்தான். தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் அதிமுகவின் இந்த கோஷ்டி மோதல் பல்வேறு குழப்பங்களை கட்சிக்குள் ஏற்படுத்த வாய்ப்புள்ளது என்பதே நிதர்சனமான உண்மை.
ஜெயலலிதா சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட போது பழரசங்கள் மட்டுமே அருந்தியதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் அப்பல்லோ மருத்துவமனை விளக்கமளித்துள்ளது. ஜெயலலிதாவின் மரணம் குறித்து விசாரணை நடத்தும் ஆறுமுகசாமி ஆணையம் தங்களது மருத்துவர்களிடம் விசாரணை நடத்துவதற்கு தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அப்பல்லோ மருத்துவமனை மனு தாக்கல் செய்தது. இந்த மனு நீதிபதிகள் ஆர் சுப்பையா, கிருஷ்ணன், ராமசாமி ஆகியோர் அடங்கிய அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது அப்பல்லோ தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஜெயலலிதாவிற்கு சிகிச்சை அளித்த பிரபல மருத்துவர்களை போதுமான கால அவகாசம் வழங்காமல் உடனே ஆஜராக வேண்டும் என நீதிபதி ஆறுமுகசாமி கட்டாயப்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். மருத்துவர்கள் ஆஜராகாவிட்டால் மருத்துவமனை இயக்குநர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மிரட்டுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். நிபுணத்துவம் இல்லாத ஆணையத்தின் செயலால் மருத்துவமனையின் மதிப்பு பாதிக்கப்பட்டு விடாதா என்றும் அவர் கூறினார். சிகிச்சையின் போது பழரசங்களை மட்டுமே ஜெயலலிதா அருந்தியதாகவும் அரசு அதிகாரிகள், அமைச்சர்களின் ஆதரவாளர்கள், காவல்துறையினர் என இருநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு மூன்று வேளையும் உணவு வழங்கப்பட்டதாலேயே உணவு கட்டணம் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் ஆனதாகவும் அவர் விளக்கமளித்தார். எனவே தங்களது மருத்துவர்களிடம் விசாரணை நடத்த மருத்துவ நிபுணர்களை கொண்ட குழுவை அமைக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். இதையடுத்து வழக்கு விசாரணை புதன்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு பிரதான பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்கியுள்ளன. மாநில பாடத்திட்டத்தின் கீழ் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நாளை தொடங்க உள்ளன.
நாடு முழுவதும் பத்தாம் வகுப்பு சிபிஎஸ்இ தேர்வுகள் இன்று தொடங்கியுள்ள நிலையில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு மையங்களில் மாணவ மாணவிகள் தேர்வில் பங்கேற்றனர். நாடு முழுவதும் முப்பத்தி ஓரு லட்சத்து பதினான்காயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஓரு மாணவ மாணவிகள் தேர்வில் பங்கேற்றுள்ளனர். தேர்வில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு வாட்ச், கால்குலேட்டர் உள்ளிட்ட மின்னணு சாதனங்கள் கொண்டு செல்ல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தேர்வுகள் நடைபெற உள்ள நிலையில் தேர்வு முடிவுகள் ஜூன் முதல் வாரத்தில் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநில பாடத்திட்டத்தின் கீழ் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நாளை தொடங்க உள்ளன. மொத்தம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு மையங்களில் எட்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து அறுநூற்று ஐம்பது மாணவ மாணவிகள் தேர்வெழுத உள்ளனர். சிறை கைதிகள் எழுபத்தி எட்டு பேர் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வில் பங்கேற்க உள்ளனர். புதிய மதிப்பெண் திட்ட அடிப்படையில் அறுநூறு மதிப்பெண்களுக்கு தேர்வுகள் நடைபெற உள்ளன. வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தேர்வுகள் நடைபெற உள்ளன. தேர்வு முடிவு மே மாதம் எட்டாம் தேதி வெளியாகிறது.
பாலக்கோட்டில் விமானப்படை நடத்திய தாக்குதலில் உயிரிழந்த பயங்கரவாதிகளின் எண்ணிக்கை குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் வெளியிடப்படவில்லை என பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து சர்ச்சையாகி வரும் நிலையில் எண்ணிக்கையை தெரிவிக்க வேண்டும் என பாஜகவின் கூட்டணி கட்சியான சிவசேனாவும் வலியுறுத்தியுள்ளது. காஷ்மீர் மாநிலம் புல்வாமாவில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் சிஆர்பிஎஃப் வீரர்கள் நாற்பது பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து பாலக்கோட் பகுதியிலிருந்த பயங்கரவாத முகாம் மீது இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் முன்னூறு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக முதலில் தகவல் வெளியான நிலையில் பின்னர் எதிர்க்கட்சிகள் உயிரிழந்த பயங்கரவாதிகளின் எண்ணிக்கை குறித்து கேள்வி எழுப்பத் தொடங்கின. இந்த நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன், அதிகாரப்பூர்வமாக உயிரிழப்பு எண்ணிக்கை எவ்வளவு என்பது இல்லை என்பதே அரசின் நிலைப்பாடு என்றார். மேலும் விமானப்படை தாக்குதல் குறித்து வெளியுறவு செயலாளர் என்ன தெரிவித்தாரோ அதுவே அரசின் நிலைப்பாடு என்றும் அவர் கூறினார்.
The Foreign Secretary gave a figure. He didn't give a figure, he gave a statement. That is Government of India's position.
இந்த நிலையில் நேற்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய விமானப்படை தளபதி Air Chief Marshal B S Dhanoa, தாக்குதல் நடத்துவது மட்டுமே தங்கள் பணி என்றும் உயிரிழப்பு எவ்வளவு என கணக்கிட வேண்டியது அரசின் பணி என்றும் கூறினார். இதனிடையே பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய பாஜக தலைவர் அமித்ஷா விமானப்படை தாக்குதலில் இருநூற்றி ஐம்பது பேர் உயிரிழந்ததாக தெரிவித்தார். இந்த நிலையில் தாக்குதல் குறித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் திக் விஜய் சிங் தனது டுவிட்டர் பக்கத்தில் சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டார். அதில் புல்வாமாவில் சிஆர்பிஎஃப் வீரர்கள் கொல்லப்பட்டது சாதாரண விபத்துதான் என குறிப்பிட்டுள்ளார். இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள மத்திய அமைச்சர் வி கே சிங், முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை விபத்தா பயங்கரவாத நடவடிக்கையா என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் விமானப்படை தாக்குதலில் இருநூற்றி ஐம்பது பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக அமித்ஷா தெரிவித்தது உத்தேசமான கணக்கீடுதான் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே பாஜகவின் நெருங்கிய கூட்டணி கட்சியான சிவசேனா விமானப்படை தாக்குதலில் எவ்வளவு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டார்கள் என்பதை அறிந்து கொள்ளும் உரிமை மக்களுக்கு உள்ளது என தெரிவித்துள்ளது.
இந்தியாவுக்கு வழங்கப்பட்ட நாற்பத்தி இரண்டு ஆண்டு கால வர்த்தக சலுகையை ரத்து செய்ய திட்டமிட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு சுங்க வரி விதிப்பின்றி பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுகிறது. இந்த திட்டத்தை நிறுத்துவதற்கு உத்தேசித்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்திய சந்தைக்குள் அமெரிக்க நிறுவனங்கள் செயல்படுவதற்கான நியாயமான வழிமுறைகளுக்கான உறுதியை இந்தியா அளிக்காததால் இந்த முடிவை எடுப்பதாக அமெரிக்க நாடாளுமன்ற கட்சித் தலைவர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வர்த்தகத்தில் முன்னுரிமை பட்டியல் என்பது வளரும் நாடுகள் தங்களது பொருட்களை வளர்ந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து பொருளாதாரத்தை உயர்த்திக் கொள்ள கொண்டுவரப்பட்ட திட்டம். அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய ஒன்றியம் உள்ளிட்டவை வளரும் நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரிச்சலுகை அளித்து வருகின்றன. எந்தெந்த நாடுகள் மற்றும் என்னென்ன பொருட்களுக்கு வர்த்தகத்தில் முன்னுரிமை திட்டத்தின் கீழ் சலுகை தரலாம் என்று சலுகை தரும் நாடுகள் முடிவு செய்யும். பொதுவாக விவசாய பொருட்கள், இறைச்சி, கைவினைப் பொருட்களுக்கு வரிச்சலுகை வழங்கப்படுகிறது. இதில் இந்தியாவும் பிரேசிலும் மிகப்பெரிய அளவில் ஆதாயம் பெறுகின்றன. வளர்ந்து வரும் நாடு என்ற அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக இந்தியாவிற்கு சலுகை வழங்கப்படுகிறது. வர்த்தகத்தில் முன்னுரிமை திட்டத்தின் கீழ் அமெரிக்காவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு பொருட்களை இந்தியா ஏற்றுமதி செய்து வருகிறது. சுமார் மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் நிலையில் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்களுக்கு வரி விதிக்கப்படுவதில்லை. இந்நிலையில் அமெரிக்காவின் ஜிஎஸ்பி எனப்படும் ஜெனரலைஸ் சிஸ்டம் ஆஃப் பிரெஃபரன்ஸ் சலுகை பட்டியலிலிருந்து இந்தியாவை நீக்குவது தொடர்பான முடிவு குறித்து அமெரிக்க நாடாளுமன்றத்திற்கும் இந்திய அரசுக்கும் தெரிவிக்கப்பட்ட பிறகு அதற்கான உத்தரவில் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திடுவார். இந்நடைமுறை அமலுக்கு வருவதற்கு குறைந்தது அறுபது நாட்கள் ஆகும்.
உலகில் மாசடைந்த நகரங்கள் பட்டியலில் ஹரியானா மாநிலத்தில் உள்ள குருகிராம் நகரம் முதலிடத்தில் உள்ளது. முதல் பத்து இடங்களில் ஏழு இந்திய நகரங்கள் இருப்பதும் சர்வதேச அளவிலான ஆய்வில் தெரியவந்துள்ளது. சென்னை மாநகரம் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது இடத்தில் உள்ளது.
இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் உலகின் மிக மாசடைந்த நகரங்கள் பட்டியலை கிரீன்பீஸ் அமைப்பும் ஐ கியூ ஏர் விஷுவல் நிறுவனமும் இணைந்து ஜகர்தாவில் வெளியிட்டுள்ளன. காற்றில் கலந்துள்ள P M two point five என்னும் நுண்ணிய துகள்கள் ஒரு கனமீட்டர் பரப்பில் எவ்வளவு உள்ளது என்பதை அடிப்படையாக வைத்து இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது.
மூன்றாயிரம் நகரங்களில் நடந்த ஆய்வில் முதல் முப்பது இடங்களில் இருபத்தி இரண்டு இந்திய நகரங்களும், ஐந்து சீன நகரங்களும், இரு பாகிஸ்தான் நகரங்களும், ஒரு வங்கதேச நகரமும் இடம் பிடித்துள்ளன. அதில் முதல் பத்து இடங்களில் ஏழு இந்திய நகரங்கள் இடம் பிடித்திருக்கும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஹரியானா மாநிலம் குருகிராமில் ஒரு கனமீட்டரில் நூற்று முப்பத்தி ஐந்து புள்ளி எட்டு நுண்துகள்கள் காற்றில் கலந்திருப்பதால் மாசு பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. அதைத் தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்தின் காசியாபாத் இரண்டாம் இடத்திலும், மூன்றாம் இடத்தில் பாகிஸ்தானின் பைசலாபாத், நான்காம் இடத்தில் ஹரியானா மாநிலம் ஃபரீதாபாத்தும் உள்ளன. ஐந்தாம் இடத்தை ராஜஸ்தான் மாநிலம் பிவாடி பிடித்துள்ளது. ஆறாம் இடத்தில் நொய்டாவும், ஏழாம் இடத்தில் பீகாரின் பாட்னாவும் இருக்கின்றன. எட்டாம் இடத்தில் சீனாவின் ஹோதன் நகர் உள்ளது. பட்டியலில் முதல் முப்பது இடங்களில் உள்ள ஒரு சீன நகரம் ஹோதன். உத்தரப்பிரதேசத்தின் லக்னோ ஒன்பதாம் இடத்திலும், லாகூர் பத்தாம் இடத்திலும் உள்ளன. டெல்லி பதினோராவது இடத்தில் உள்ளது. இதில் டெல்லி, குருகிராம், ஃபரீதாபாத், நொய்டா போன்றவை என் சி ஆர் எனப்படும் தேசிய தலைநகர் பிராந்தியத்தில் வருவதால் உலகின் மிக மாசடைந்த நகரப் பகுதியாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. தலைநகர் சென்னை நூற்று எண்பத்தைந்தாவது இடத்தில் உள்ளது. அதே நேரத்தில் முந்தைய ஆண்டை விட சீனாவில் பன்னிரண்டு சதவிகிதம் மாசு குறைந்துள்ளது. உலகின் மிக மாசடைந்த நகராக இருந்த பெய்ஜிங் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளுக்கு பிறகு தற்போது நூற்று இருபத்தி இரண்டாவது இடத்திற்கு சென்றுவிட்டது. இருபது மாசடைந்த நகரங்களில் இந்தியா, பாகிஸ்தான், வங்கதேசம் உள்ளிட்ட தெற்காசிய நாடுகளின் பதினெட்டு நகரங்கள் இடம் பிடித்திருப்பது காற்று மாசின் தீவிரத்தை காட்டுகிறது. நுரையீரல் பாதிக்கப்பட்டு தொழிலாளர்கள் வேலை இழப்பதால் இருநூற்று இருபத்தைந்து பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிற்கு இழப்பு ஏற்பட்டிருப்பதை ஆய்வு சுட்டிக்காட்டியுள்ளது.
எச் வினோத் இயக்கத்தில் அஜித் நடித்து வரும் நேர்கொண்ட பார்வை படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகியுள்ளது. ரசிகர்கள் மற்றும் திரை பிரபலங்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வரும் இந்த போஸ்டர் குறித்த ஒரு
விஸ்வாசம் படத்தின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து நடிகர் அஜித் தற்போது ஹெச் வினோத் இயக்கத்தில் புதிய படம் ஒன்றில் நடித்து வருகிறார். இந்தியில் அமிதாப் பச்சன் நடிப்பில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வெளியாகி நாடு முழுவதும் பாராட்டுகளை குவித்த பிங்க் படத்தின் அதிகாரப்பூர்வ ரீமேக்காக இப்படம் தயாராகி வருகிறது. இந்நிலையில் இப்படத்திற்கு தமிழில் நேர்கொண்ட பார்வை என்ற தலைப்பு வைத்திருப்பதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. திடீர் சர்ப்ரைஸாக வெளியான இந்த போஸ்டர் தற்போது ரசிகர்கள் மத்தியில் திரை பிரபலங்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. பெண்கள் உரிமை தொடர்பான கதைக்கு பாரதியாரின் வரிகள் பொருத்தமான தலைப்பு என்றும் ரசிகர்கள் சிலாகித்து வருகின்றனர். குற்றவாளி கூண்டில் இருக்கும் பெண்களை அஜித் காப்பாற்றுவது போன்ற கதையம்சம் கொண்ட படம் என்பதால் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் அதை உணர்த்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் பிங்க் படத்தின் போஸ்டர் சாயலிலேயே இந்த போஸ்டரும் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இந்தியில் அமிதாப் பச்சன் நடித்த வழக்கறிஞர் கதாபாத்திரத்தில் தமிழில் அஜித்தும், டாப்ஸி நடித்த கதாபாத்திரத்தில் ஸ்ரத்தா ஸ்ரீநாத்தும் நடித்து வருகின்றனர். அத்தோடு தமிழுக்கு ஏற்றாற்போல் கதையில் சில மாற்றங்கள் செய்து பாலிவுட் நாயகி வித்யா பாலனை இப்படத்தில் இணைத்துள்ளனர். தமிழகத்தை சேர்ந்த வித்யா பாலன் தமிழில் அறிமுகமாகும் முதல் படம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. அண்மையில் விஸ்வாசம் படத்தின் ஐம்பதாவது நாளை கொண்டாடிய அஜித் ரசிகர்களுக்கு தற்போது நேர்கொண்ட பார்வை படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் கூடுதல் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதன் இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு தற்போது ஹைதராபாத்தில் நடந்து வரும் நிலையில் ஜூலை அல்லது ஆகஸ்டில் படம் திரைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.